இந்த சமுதாயம் படிக்க வேண்டும், உயர் படிப்புகளுக்கு போக வேண்டும், உச்சத்தை அடைய வேண்டும். கல்விக்கு கரையும் இல்லை, வயதும் இல்லை, காலமும் இல்லை. எந்த படிப்பாக இருந்தாலும் இடை நிற்காமல் படியுங்கள். ஐஏஎஸ் ஐபிஎஸ் என்பது என்னவோ யாருக்கும் சில பேருக்கு சொந்தமானது அல்ல. இந்த நாட்டில் பாடுபட்டாவது படிக்க வைத்து விடுங்கள். இந்த நாட்டினுடைய நாளைய அதிகாரத்தையும் நாளைய வாழ்வையும், ஏன் நம்முடைய இருப்பை கூட தீர்மானிக்கிற இடத்தில் நமக்கு கல்விதான் இருக்கிறது.
ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وعلمك ما لم تكن تعلم وكان فضل الله عليك عظيما. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே வீற்றிருக்கிற, இந்த விழாவில் பங்கேற்றிருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் கடந்த சில ஆண்டுகளாக ஆண்டுதோறும் இந்த பள்ளிக்கூடத்தினுடைய ஆண்டு விழாவிலே பங்கேற்று உங்களோடு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் நல்வாய்ப்பை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான், வழங்கி வருகிறான். அல்ஹம்துலில்லாஹ். கல்வியோடு சேர்த்து மார்க்க ஒழுக்குகளை ஒழுக்கங்களையும் கற்றுத்தருகிற ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய ஆண்டு விழாவில் ஒரு சில நிமிடங்கள் மாத்திரம் உங்களோடு ஒன்றிரண்டு விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நாடு முழுக்க நடத்தப்படுகிற பள்ளிக்கூடங்கள் பல்வேறு ஆண்டு விழாக்களை பார்க்கிறோம். வெறுமனே ஆடல் பாடல்களும் சில கேலியான நிகழ்வுகளும் மாத்திரம் இடம்பெறுகிற ஆண்டு விழாக்களுக்கிடையில் இந்த பள்ளிக்கூடத்தினுடைய குழந்தைகளுக்கு பள்ளி கல்வியோடு சேர்த்து மார்க்க ஒழுக்குகளையும் ஒழுக்கங்களையும் கற்றுத்தருகிற ஒரு நல்ல சூழல் இங்கே நிலவுகிறது. பல்வேறு சிரமங்களை தாண்டி நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளிக்கூடத்தை இறைவன் இதனுடைய கல்வி சேவையை இன்னும் நீட்டித்து தருவானாக என்று நான் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறேன். இன்னமும் பல ஆண்டுகள் இதே கல்வி பணியில் தங்களுடைய மகத்தான சேவையை இந்த குழுவினர் தொடர்ந்து செய்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அன்பானவர்களே, கடந்த காலத்தின் வரலாறு, நிகழ்காலத்தின் யதார்த்தம், வருங்காலத்தின் தொலைநோக்கு, இந்த மூன்றும் இல்லாத சமுதாயம் வீணாகிவிடும். கடந்த காலத்தில் நம்முடைய வரலாறு தெரிந்திருக்க வேண்டும். நிகழ்காலத்தில் என்ன நடக்கிறது என்கிற நிதர்சனம் புரிந்திருக்க வேண்டும். வருங்காலத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிற தொலைநோக்கு வேண்டும். அந்த அடிப்படையில் கல்வி இந்த சமுதாயத்திலே இன்றி அமையாத நாம் வென்றெடுக்க வேண்டிய பெரிய சொத்து. அதிகாரங்களை நோக்கி ஒரு முஸ்லிம் சமுதாயம் நகருவதற்கு தேவை கல்வியில் பாண்டித்துவம், கல்வி உயர்வு, அரசியல் பங்களிப்பு, பொருளாதாரத்தினுடைய மேலாண்மை. கல்வி, அரசியல், பொருளாதாரம் இந்த மூன்றிலும் முன்னேறாத சமுதாயம் எந்த வகையிலேயும் உயர் பதவிகளை நோக்கியோ அதிகாரத்தை நோக்கியோ நகர முடியாது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய அவசிய தேவை கல்வி. அந்த கல்வி ஒழுக்கங்களோடு சேர்ந்து கிடைக்குமானால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலேயும் மார்க்க ஒழுக்கங்களோடு சேர்ந்து கிடைக்குமானால் அது அதைவிட சிறந்தது. கல்வி வென்றெடுக்கப்படாவிட்டால் வருங்கால முஸ்லிம் சமுதாயத்தினுடைய, இந்தியாவில் வாழுகிற இஸ்லாமிய சமுதாயத்தின் நிலை கேள்விக்குறியாகிவிடும். அன்பானவர்களே, தொடர்ந்து சிறுபான்மை சமுதாயம் இந்த நாட்டில் பல்வேறு விதமான இன்னல்களுக்கு ஆளாக்கப்படுகிற போது அதிகார மையத்தில், கையெழுத்திடுகிற இடத்தில், சட்டங்களை உருவாக்குகிற இடத்தில், நீதிபதிகளாக இருந்து நீதியை சொல்லுகிற இடத்தில், இந்த எல்லா இடத்திலேயும் அதிகார மையமாக முஸ்லிம் சமுதாயம் மாற வேண்டுமானால் கல்வியிலே ஒரு தொலைநோக்கு பார்வை நமக்கு தேவை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு ஹதீசுகளில் அதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். தொலைநோக்கு இல்லாத சமுதாயம் அழிந்து போய்விடும். ஒன்றிரண்டு நபிமொழிகள் உங்கள் கவனத்திற்கு நான் தர வேண்டும்.
யாராவது ஒரு மொட்டை மாடியில் கைப்பிடி சுவர் இல்லாத ஒரு மொட்டை மாடியில் படுத்து தூங்குகிறான், தவறி கீழே விழுந்து விடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அவன் அல்லாஹ்வை குறை சொல்ல வேண்டாம், அல்லாஹ் என்னை காப்பாத்தலன்னு சொல்ல வேண்டாம், அல்லாஹ் என்னை கைவிட்டுட்டான்னு சொல்ல வேண்டாம். காரணம், கைப்பிடி சுவர் இல்லாத இடத்துல போய் படுத்தது உன்னுடைய தப்பு. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லாமல் நீ நடந்து கொண்டதற்கு அல்லாஹுவை காரணமாக்க முடியாது. இது ஒரு நபிமொழி. இன்னொரு நபிமொழி, ஒமன் ரகிபல் பஹ்ர ஹீன யர்தஜ்ஜு, புயல் சின்னம் அறிவிக்கப்பட்டிருக்கிற போது ஒருவன் கடலுக்கு போகக்கூடாது. மீனவனாக இருந்தால் அவன் மீன் பிடிக்க போகக்கூடாது. புயல் சின்னம் அறிவிக்கப்பட்டிருக்கிற போது ஒருவன் கடலுக்குள்ளே போகிறான், போய் புயல் சூறாவளியிலே சிக்குண்டு அவன் இறந்து போகும் நிலை வந்தால் அல்லாஹுவை யாரும் குறை சொல்ல வேண்டாம், புயல் நேரத்தில் போனது தப்பு. இப்ப இதுல என்ன சொல்ல வர்றாங்க தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கைப்பிடி சுவர் இல்லாத இடத்துல படுத்து தூங்கினையே உனக்கு முன்னெச்சரிக்கை இல்லை, புயல் இருக்கிற நேரத்தில் கடலுக்குள் போனாயே உனக்கு முன்னெச்சரிக்கை இல்லை. வேற ஒரு நபிமொழி நாமெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், ஒரு முஃமின் ஒரு பொந்திலே ரெண்டு தடவை கொட்டப்பட மாட்டான். இதெல்லாம் தொலைநோக்கு வேண்டும் என்பதை நமக்கு எச்சரிக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நம்முடைய அதிகார தேவையை நோக்கி நகர வேண்டுமானால் முஸ்லிம் சமுதாயம் கல்வியை கையில் எடுக்க வேண்டும். உங்களுக்கு தெரியுமா, ஒரு ஆயிரம் வருஷ காலம் உலகத்தில் எந்த அறிவியலும் வளராததற்கு முன்னாலேயே கல்வியிலே இருந்தவர்கள், தன்னிகரற்று திகழ்ந்தவர்கள் முஸ்லிம்கள். இன்னைக்கெல்லாம் வந்து மெடிக்கல் சயின்ஸ் டாக்டர் ஆகிறது, உயர் பதவிகளுக்கு வர்றது, இந்த மாதிரி உள்ள படிப்புகள் எல்லாம் யார் யாருக்கோ போய்விட்டாலும் ஒரு காலத்தில் இதிலே கொடி கட்டியவர்கள் முஸ்லிம்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியை பற்றி இமாம் ராசி அவர்கள் ஒரு கிதாப் எழுதியிருக்கிறார்கள். மனாகிபுல் இமாமி ஷாஃபிஈ அப்படின்னு அந்த நூலுக்கு பேரு. அதுல இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னதா ஒரு செய்தி பதிவாயிருக்கு. என்ன செய்தி தெரியுமா? இங்க கவனிக்கணும். சொல்றது இமாம் ஷாஃபி, லையஉ சுலுசல் இல்மி வவக்கலூஹு இலல் யஹூதி வன் நசாரா.
கல்வியில ஒன் தேர்டு ஒன் தேர்டு மருத்துவ கல்வி. அந்த மருத்துவ கல்வியை இந்த முஸ்லிம் சமுதாயம் தன்னகத்தை வைத்துக் கொள்ளாமல் யகூதிகளிடம் நசராக்களிடம் கொடுத்து விட்டார்கள். இவங்க இதுல அதிகமா இல்ல என்று இமாம் ஷாஃபி வருத்தப்பட்டு எழுதுவதை பதிவு செய்திருக்கிறார்கள். குரான்ல வெறுமனே தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, ஜக்காத்து, ஹஜ் மட்டும் இல்ல, எல்லா கல்வியும் குரானில இருக்கிறது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இரும்பு பொருட்களை வைத்து கொண்டு அவர்கள் பொருட்கள் செய்ததை அந்த ஒர்க் ஷாப்பையே அல்லாஹ் குரான்ல சொல்றான். இந்த ஒர்க் ஷாப்ல என்னென்ன நடந்துச்சு, என்னென்ன தயாராச்சுன்னு சொல்றான். கவச சட்டி, சட்டை, பெரிய தேக்ஸா, தேக்கு சட்டிகள், இரும்பு கம்பிகள், இரும்பு கரண்டிகள் எல்லாம் அவர் செஞ்சாருன்னு சொல்லி குரான் சொல்லுகிறது. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் என்று இன்றைக்கு நாம் சொல்லுகிற அத்தனையும் குரான்ல தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு தந்ததாய் அல்லாஹ் சொல்லுகிறான். வஅலன்னா லஹுல் ஹதீத், இரும்பை அவருக்கு நாம் வளைத்து கொடுத்தோம். நம்ம கையில இரும்பு எடுத்தா இரும்பு மாதிரி இருக்கும். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இரும்பை எடுத்து இப்படி வளைச்சா ரப்பர் மாதிரி வளையும். வஅலன்னா லஹுல் ஹதீத், இரும்பை எடுத்து வளைச்சாங்கன்னா ரப்பர் மாதிரி வளையும். அவர் செஞ்சாரு. சாபிகாத், சர்து, நிறைய என்னென்னவெல்லாம் அவர்கள் இரும்பு தளவாடங்கள் செய்தார்கள். இதைத்தான் மெக்கானிக்கல் என்ஜினியரிங்கிறோம். ஒரு இரண்டு பக்க அளவு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல் செய்தது குரானிலே இருக்கிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொழுதது, ஓதது, நோன்பு வச்சது, அதை பத்தியெல்லாம் இல்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல் செய்த, இன்னைக்கு வந்து மரைன் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய படிப்பு, கல்வி அது. அது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் செய்த வேலை, அது குரானுக்குள்ளே இருக்கிறது. துல்கர்னைன் என்ற ஒரு பெரிய மன்னர் உலகத்தினுடைய பெரிய சுவரை கற்றார். அது குரான்ல இருக்கு, குரான்ல இருக்கு. பெருஞ்சுவர், கிட்டத்தட்ட அது இன்னைக்கு நாம சொல்லக்கூடிய சிவில் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்டது. அன்பானவர்களை, நான் சொல்ல வர்றது, இந்த சமுதாயம் படிக்க வேண்டும், உயர் படிப்புகளுக்கு போக வேண்டும், உச்சத்தை அடைய வேண்டும். கல்விக்கு கரையும் இல்லை, வயதும் இல்லை, காலமும் இல்லை. நாமெல்லாம் பாலபாடத்திலே படித்த செய்தி அல்லவா? தொட்டிலிலே இருந்து கபரு வரைக்கும் படிப்பு. இறக்கிற போதும் எதையாவது படித்து கொண்டு ஏதாவது ஒரு கல்வியை கற்றுக்கொண்டிருந்தவர்கள் நம்மில் ஏராளமான பேர். நான் குறிப்பாக முஸ்லிம் சமூகம்
பள்ளி கல்வியையும் கல்லூரி கல்வியையும் டிஸ்கனெக்ட் பண்ற இடை நிற்குதல் என்பது அதிகமாகாமல் காப்பாற்றப்பட வேண்டும். இதெல்லாம் வந்து தொலைநோக்கு பார்வை, செய்தே ஆக வேண்டிய செயல்கள். ஆயிரத்தி நானூறு வருஷம் உங்களுக்கெல்லாம் தெரியும் பத்ர் என்கிற போர். நான் விரிவா சொல்லல. ரிலீஸ் ஆகணும்னா ஒரு கைதிக்கு நாலாயிரம் ரூபா, நாலாயிரம் திருகம், நாலாயிரம் திருகம் கட்டினா ரிலீஸ் ஆயிட்டு போயிடலாம். நூத்துக்கணக்கான கைதிகள் இருக்காங்க. ரசூலுல்லாஹ் நினைச்சிருந்தா ஒவ்வொருத்தரும் நாலாயிரம் திருகம் குடு குடு குடுன்னு எல்லாத்திட்டையும் வாங்கி பெரும் செல்வம் திரண்டிருக்கும். ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்கள யாருக்கெல்லாம் எழுத படிக்க தெரியுமோ என்னோட சமுதாயத்து பிள்ளைகளுக்கு எழுத படிக்க சொல்லி கொடுத்துட்டு போயிருங்க, காசு வேண்டாம், பெனால்ட்டி இல்லை, ஃபைன் இல்லை, ஒன்றும் இல்லை, நாலாயிரம் ரூபா தர வேண்டாம். அந்த நாலாயிரம் ரூபாய்க்கு பதிலாக நீ ஒரு வேலை செய், நீ ரிலீஸ் ஆகணுமல்ல கைதியிலிருந்து, என் குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லி கொடுத்துட்டு போ. நீங்க இங்க யோசிக்க வேண்டியது என்ன தெரியுமா? ஒரு பதினைந்து நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே என் சமுதாயத்து குழந்தைகளுக்கு எழுதவும் படிக்கவும் தெரிய வேண்டும் என்கிற ஒரு தூர நோக்கு மனப்பான்மை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இருந்ததை பார்க்கிறோம். அந்த கல்விகள் இன்றைக்கு வென்றெடுக்கப்பட வேண்டும். எந்த படிப்பாக இருந்தாலும் இடை நிற்காமல் படியுங்கள். ஐஏஎஸ் ஐபிஎஸ் என்பது என்னவோ யாருக்கும் சில பேருக்கு சொந்தமானது அல்ல இந்த நாட்டில். இப்போதெல்லாம் விழிப்புணர்வு வந்திருக்கிறது, நிறைய படிக்கிறார்கள். ஒரு வகையில் அல்லாஹுவுக்கே புகழெல்லாம். ஏழை வீடுகளில் கூட இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் முதல் பட்டதாரிகளுடைய சூழல் இன்றைக்கு அதிகமாக வந்திருக்கிறது. சாதாரண கூலி தொழிலாளிகள் இவர்கள் வீடுகளில் இருந்தெல்லாம் கூட உயர் பதவிகளை அலங்கரிக்கிற அந்த இருக்கைகளுக்கு போய் ஏழையின் வீட்டு இளவல்கள் அமர்கிற சூழல் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இதுல பின்னடைவுக்கு முஸ்லிம் சமுதாயம் வரக்கூடாது. அன்பானவர்களே, அடிக்கடி நாம ஒரு வேலை செய்யறோம். நான் ரொம்ப நேரம் பேசுற ஐடியா இல்லை தான், அந்த இந்த விஷயத்தை சொல்லி முடிச்சிருவேன் நான். அன்பானவர்களே, அடிக்கடி நாம கையை தூக்கி ஒண்ணு கேட்கிறோம், இடஒதுக்கீடு கொடு, இடஒதுக்கீடு கொடு, இத்தனை சதவீதம் கொடு, அத்தனை சதவீதம் கொடு, இப்படின்னு எல்லாம் கேட்கிறோம்ல. ஒருவேளை அதற்கு தேவையான அளவுக்குள்ள பட்டதாரிகள் நம்ம கையில இருக்காங்களா? இது ஒரு கேள்வி. இன்னைக்கு பிள்ளைகளை படிச்சு வைக்கிறவங்க நிறைய பேர் இங்க இருக்கீங்க. ஒரு செய்தி உங்கள்கிட்ட சொல்லணும். கோயம்புத்தூர்ல ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, மேபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுகள்ல, அப்போ தொண்ணூறுகள்ல நடந்த செய்தி.
இன்னைக்கு முப்பது வருஷமாச்சு. ஒரு பத்தொன்பது ஒரு பெரிய கலவரம், பத்தொன்பது முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள், உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த பத்தொன்பது ஜனாசாவும் ஒன்னா வச்சிருந்தாங்க கலவரத்துல கொல்லப்பட்டவங்க. கோயம்புத்தூருக்கு பக்கத்துல அந்த பகுதி சுண்ணாம்பு காலவாயின்னு பேர். ஒரே நாள்ல பத்தொன்பது பேர் கலவரத்தில் கொல்லப்பட்டு அந்த குடும்பங்கள் அத்தனையும் அனாதையாகிறது. பத்தொன்பது ஜனாசாவும் இருக்கிறது. நாங்களெல்லாம் அங்கே இருக்கிறோம். அப்போது அப்போ சிஎம் வந்தார், கலைஞர் வந்தார், கலெக்டர் வந்தார், எல்லாம் வந்துட்டு அநேகமாக அப்போதைய கலெக்டர் இன்றைக்கு சீஃப் செக்ரட்டரியா இருக்கிற முருகானந்தம், இப்ப இருக்கிற தலைமை நிலைய செயலாளர், அவர் அப்போ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டுடைய கலெக்டர். முதல்வர் சார்பா அறிவிப்பு செய்யறாங்க. என்ன அறிவிப்பு தெரியுமா? இறந்து போன பத்தொன்பது பேரின் குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கு அரசு வேலை தருவதற்கு சிஎம் உத்தரவு கொடுத்துட்டாங்க. இந்த இறந்து போன பத்தொன்பது பேரினுடைய வாரிசுகள்ல இருந்து வீட்டுல ஒருத்தருக்கு அரசு வேலை அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அதுக்கு அந்த நேரத்தில் ஒரு ஒரு ஆறுதலாக இருந்தது. அந்த கலெக்டர் வந்து அறிவிச்சிட்டு மறுநாள் பிரஸ் மீட்ல அந்த கலெக்டர் என்ன சொல்றார் தெரியுமா? பத்தொன்பது குடும்பத்திற்கு வேலை கொடுக்க சொல்லி முதல்வர் சொல்லிவிட்டார். ஆனா பத்தொன்பது குடும்பத்திலும் அரசு வேலையை பெற்றுக் கொள்ளுவதற்குள்ள அடிப்படை தகுதியான basic qualification tenth standard pass ஆனவங்க கூட யாருமே இல்லை. பத்தொன்பது குடும்பத்திலையும் பத்தாவது வகுப்பு வரை படிச்சவங்க யாரும் இல்லைன்னா எங்களுக்கு அரசு வேலை கொடு, இடஒதுக்கீடு கொடு, எங்களுக்கு இது கொடு அதை கொடுன்னு கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம குடும்பங்கள்ல அப்படிப்பட்ட பட்டதாரிகள் உருவாகி இருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வி இங்கே முக்கியமானது. நான் இங்கே கல்வி சார்ந்த நிகழ்ச்சி என்பதால் சொல்லுகிறேன், எந்த பாடுபட்டாவது படிக்க வைத்து விடுங்கள். இந்த நாட்டினுடைய நாளைய அதிகாரத்தையும் நாளைய வாழ்வையும், ஏன் நம்முடைய இருப்பை கூட தீர்மானிக்கிற இடத்தில் நமக்கு கல்விதான் இருக்கிறது. கல்வியும் அரசியலும் பொருளியலும் இந்த மூன்றையும் கையில எடுத்து வெற்றி பெறாத சமுதாயம் நாளுக்கு நாள் நசுக்கப்படும், ஆளாளுகளால் ஒடுக்கப்படும். அந்த சூழ்நிலை வரக்கூடாது என்று சொன்னால் இடஒதுக்கீடுகள் கேட்பதை விட, எங்க மேல கொஞ்சம் இரக்கம் காட்டுங்க என்று யார் யாரையோ கேட்பதை விட, அந்த இடத்தில் நான் ஒரு நீதிபதியாய், நான் ஒரு அரசு துறை அதிகாரியாய், நான் ஒரு மாவட்ட கலெக்டராய், நான் ஒரு ஆர்டிஓவாய் என்னென்னவெல்லாம் இருக்கிறதோ அந்த இடத்தில் போய் அமருகிற போது எல்லாவித ஒதுக்கீடுகளும் தானாகவே வந்து சேரும். அந்த அடிப்படையில் கல்வியை முன்னெடுக்க வேண்டும். கடைசியாய் ஒரு செய்தி, எங்க படிச்சாலும் படிச்சிடலாம், எங்க படிச்சாலும் படிச்சிடலாம். இன்னைக்கு படிப்பு இருக்கிறது. ஆனால் சில இடங்களில் மாத்திரம்தான் சமயம் சார்ந்த ஒழுக்கங்களையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்கிறார்கள்.
அந்த வகையில இந்த பள்ளிக்கூடங்கள் ஒன்று. தனியாக ஆலிம்களை வைத்து அதுக்கு ஒரு சிலபஸ் ரெடி செய்து அந்த சிலபஸ் படி ஆண்டு முழுவதும் குரானுடைய வெர்சன்கள், அதனுடைய வசனங்கள் மனப்பாடம், சூறாக்கள் மனப்பாடம், தீனியாத் ஒழுங்கு, தொழுகையோடு தொடர்பு, இந்த மாதிரி ஒழுக்கங்களையும் சேர்த்து தரப்படுகிற சூழ்நிலையில் எந்த விலை கொடுத்தாவது அதை நாம் ஏற்றுக்கொள்ள, அதை அடைந்து கொள்ள முன் வருவது நம் மீது கடமையாகும். அன்பானவர்களே, சமயம் சார்ந்த ஒழுக்கம் இல்லாமல் கல்வி வேஸ்ட். நான் இதுக்கு முன்னாடி பல்வேறு ஆண்டு விழாக்களில் இதே பள்ளிக்கூடத்தில் நான் பேசியிருக்கிறேன். அது வேஸ்ட். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, அத்தபனி ரப்பி ஃபஅஹ்ஸன தஅதீபி, என் ரப்பு எனக்கு கற்றுக் கொடுத்தான், ஒழுக்கம் கற்றுக் கொடுத்தான். வ அல்லமனி ரப்பி ஃபஅஹ்ஸன தஅலீமி, என் ரப்பு எனக்கு கல்வியையும் கற்றுக் கொடுத்தான், அழகாக கற்றுக் கொடுத்தான். முதலில் ஒழுக்கம், ரெண்டாவது கல்வி. நீ என்ன சப்ஜெக்ட் படிக்கிற, எவ்வளவு மார்க் நீ வாங்கின, உங்க ஸ்கூல் எத்தனை பர்சன்ட், செண்டமா, எத்தனை சப்ஜெக்ட்ல எவ்வளவு மார்க் வாங்கியிருக்க, டோட்டல் என்ன, இது என்ன, அது என்ன, எல்லாத்தையும் தாண்டி ஒழுக்கம் முதலிடம், படிப்பு ரெண்டாவது இடம். இன்னைக்கு செண்டம் பர்சன்ட் எங்க ஸ்கூல் வாங்கி காட்டுது அப்படின்னு காலர் தூக்கி விட்டுக்கிற நிறைய ஸ்கூல்கள்ல மாணவ மாணவிகளின் ஒழுக்கம் கேள்விக்குறியாக இருக்கிறது, கேள்விக்குறியாக இருக்கிறது. பெரும்பாலான கல்விக்கூடங்களின் வாயில்களிலே போதை மருந்துகள் விற்கப்படுகிற அபாயமான ஒரு காலகட்டத்தில் தான் நாம் குழந்தைகளை வளர்த்து ஆளாக்குகிறோம். போதைக்கு அடிமையாகாமல், குடிக்கு அடிமையாகாமல், காலமெல்லாம் தன்னுடைய கல்வியை நாசமாக்குகிற இந்த காதல் போன்ற விளையாட்டுகளில் எல்லாம் தன்னுடைய இளமையை வீணாக்கி விடாமல் ஒழுக்கம் சார்ந்த கல்வியை தருவதற்கு யார் முன்னெடுக்கிறார்களோ அங்கேதான் நம்முடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த பள்ளிக்கூடம் செய்கிற கல்வியும் ஒழுக்கமும் சேர்ந்த பணிகள் பாராட்டத்தக்கவை. அதை அடைவதற்குத்தான் முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே பிரார்த்திப்போம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த குழந்தைகளை, இங்கே படிக்கிற குழந்தைகளை கல்வியும் ஒழுக்கமும் சேர்ந்து பெறுவதோடு நாளைய இந்தியாவினுடைய உயர் இருக்கைகளில், அதிகார மையங்களில் இறைவன் இவர்களுடைய குடும்பத்திற்கும் இவர்கள் சார்ந்திருக்கிற சமுதாயத்திற்கும் சேவையாற்றக்கூடிய மேன் மக்களாய் இறைவன் இவர்களுடைய வருங்காலத்தை வளப்படுத்தி வைப்பானாக என்று இறைவனிடத்திலே பிரார்த்தித்து வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவுபடுத்துகிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.